மார்னிங் வந்து அவ்வளோ ஃப்ரீயாக இருக்கும். ஈவினிங்னா பசங்க, அது சண்டே ஆச்சுன்னா இன்னும் நிறைய பசங்க இருப்பாங்க. சாயங்காலம் ஒரு 4, 4:30 ஆச்சுன்னா பேரனை கூட்டின்னு வந்துடுவேன். ஒரு கால் மணி நேரம் அப்படியே ஒரு ரவுண்டு, ஒரு ரவுண்டு மேலே போகிறது, ஒரு ரவுண்டு ரெண்டு ரவுண்டு தான் பேரனை கூட்டின்னு. Hi hi. கொஞ்ச நாளாக மட்டும்தான். Hi hi hi. என்னடா எத்தனை வாட்டிடா மேஜிக் பண்ணுறது? ஒரு ரவுண்டு போயிட்டு வந்து பண்ணிட்டேன். சரி சரி, விளையாடுங்க, நீ விளையாடுங்க விளையாடுங்க. இங்கே நம்ம காலைல வந்தால் ஒன்றும் கிடையாது. ஈவினிங் மேஜிக் பண்ணு மேஜிக் பண்ணு, எத்தனை வாட்டி போனாலும் மறுபடியும் சொல்லுவாங்க. சாப்பாடு மூச்சு வாங்குறா சாமி. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சாப்பாடு காலையில் ஒழுங்காக வாக்கிங் வந்துடுறது, ஈவினிங்கும் கரெக்டாக வந்துடுறது. காலைல வந்து நல்லா வாக்கிங் போவேன், ரன்னிங் போக முடியும். இப்போ பசங்க நிறைய இருக்கிறதால ஓட முடியாது. ஜஸ்ட் ஒரு 5 ரவுண்டு அவ்வளோதான். பசங்க விளையாடுறது பார்த்துன்னு போக நேரம் ஜாலியாக இருக்கும். முடிச்சிட்டு வீட்டுக்கு போகணும், தம்பி டிஃபன் தரணும், பாய் போடணும், அவனை தூங்க வைக்கணும். இதே நம்ம லைஃப் போயின்னு இருக்கு. எத்தனை நாள் போகுதுன்னு தெரியல, போகிற வரைக்கும் போட்டேன்னு இருக்குது. இதே தான் எந்திரிக்கிறது, விளாட்றது, வாக்கிங் போகிறது, சமைக்கிறது, தூண்டுறது. எதனா ஒரு லைஃப் டர்ன் வருமா? எப்போனா எதனா ஊருக்கு கீரு என்ன போனால் கொஞ்சம் மைண்டு மாறும். இப்போ சாட்டர்டே ஈரோடு போகிறேன், கொஞ்சம் மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அதான் இங்கேயே இருந்து இருந்து தலைவலியே வந்துடுது. சரி வாங்க வீட்டுக்கு போகலாம். அம்மாடி முருகா. ஏ மண், கை ஃபுல்லாக மண், தலை போட போகிறான். ஐயோ.
வணக்கம் வணக்கம். நாளைக்கு நீங்க நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு மிக்க காபி மிக்க.
ஓகே.
நீங்க நாளைக்கு
மறந்துட்டான். என்ன மறப்பியா?
தோ வத்தக்கோக்க.
சரி சரி, நான் குறுக்க பேசுகிறேன், நீ பேசு. வணக்கம்.
வணக்கம்.
ம்.
நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நிக்கைக்கு காப்பி.
ம். ம்.
நான் சாப்பாடு பகல் இட்லி தோசை சாப்பாடு தோசை இட்லி தோசை சப்பாத்தி பூரி தோசை.
ம். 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 ஓகேவா? நல்லா சாப்பிட்டீங்களா?
ஓகே.
இட்லி சாப்பிட்டீங்களா? தோசை சாப்பிட்டீங்களா? நைட்டு சப்பாத்தியா தோசை?
அப்பண்டா அப்பண்டா
ஆ, உப்புண்டை. ஆ, எல்லாம் அவங்க சாப்பிட்டாங்க. நீ சாப்பிட்டியான்னு கேட்குறாங்க. சாப்பிட போகிறேன்.
இட்லி.
வாங்க.
வாங்க துண்ணுங்க.
ம்.
பா இட்லிக்கா பா மா இட்லி பா கப் துன்.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
கடமையோ தய தண்ணிய தய கடமை உண்மை.
அப்பா முருகா. நீங்கள் எத்தனை பேர் டிஃபன் சாப்பிட்றப்போ, இல்லாட்டி காலைல மதியானம் சாப்பாடு சாப்பிட்றப்போ கண்ணு
என்கின் என் கென் கென்
ஆ டிங்கு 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 டிங்கு.
கென் கென் கென்.
ஆ ரைட், ஓகே. இவன் பழக்கம் எனக்கு வந்துருக்கு. ஜஸ்ட்டு எடுத்துட்டு சாமி கொடுத்துட்டு சாப்பிட்றான். அந்த பழக்கம் கொஞ்சம் கொஞ்சம் வருது. ஆனால் இவன் வந்து கம்பல்சரி சாமி கொடுத்து தான் சாப்பிடுவான் இல்லையா? நார்மல் ஆளாளுங்கன்னா சாப்பிட மறந்துடுவாங்க.
பாபு உ காஞ்சிட்டு
எடுத்துடவா? நாளைக்கு என்ன கிழமை?
எட்டு.
புதன், வியாழன், வெள்ளிக்கிழமை பூ வாங்கிட்டு வரேன். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பூ வைக்கணும். என்ன?
ஆ
வெள்ளிக்கிழமை சாமிக்கு பூ வைக்கணும். சாமிக்கு பூ வச்சு என்ன கும்பிடுவேன்?
நக்கை போட்டு நக்கை போட்டு அம்பல்ல போட்டு நடக்கொடு நடக்கொடு.
ஆ ஆ நடக்கூடுன்றான். இல்லாதவன் எது இல்லையோ அதான் கேட்பான். இருக்கிறவன் என்ன கேட்பான்? இன்னும் வேணும்னு கேட்பான். ஒரு 100 ரூபா இருந்துச்சுன்னா, ஒரு 99 ரூபா இருந்துச்சுன்னா இல்லாத என்ன பண்ணுவான்? அந்த 9 ரூபா எதனா பண்ணிட்டு 90 ரூபா சேர்த்து வச்சுப்பான். இதே பணக்காரனாக இருந்தால் என்ன பண்ணுவான்? 99 ரூபா கூட 1 ரூபா கூட 100 ரூபா தான் ஆக்க போவான். அதான் பணக்காரங்க. இது நம்ம மிடில் கிளாஸ். 550 ரூபா இருந்தால் என்ன பண்ணுவோம்? இப்போ பேங்க்கில் 550 ரூபா இருக்குது, மினிமம் பேலன்ஸ் 500 ரூபா வைக்கணும்னா அந்த 50 ரூபா நம்ம எடுத்துருவோம். ஆனால் வேறு ஆளுங்க கணக்கு போடுறவங்க 50 ரூபா போட்டு 600 ரூபா வைப்பாங்க. அதுதான் வித்தியாசம். என்ன சொல்லுது? நம்மளாம் மிடில் கிளாஸுங்க.
என்ன நடக்கணுமோ அதான் நடந்தே தீரும். நான் ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு கூட இப்போது எதனா சினிமாவில் நடிக்க ஆசை, நடிச்சிருக்கேன். நடித்த படமும் ரிலீஸ் ஆகலை. 2 படம் பண்ணேன். டம்மி ஜோக்கர்னு ஒரு படம் பண்ணேன், கலைஞர் நகர் ஒன்று படம் பண்ணேன். கலைஞர் நகர் பெண்டிங்கில் இருக்கு, ரிலீஸ் ஆக போக சொல்லிக்கிறாங்க. பிதான்னு ஒரு படம் பண்ணேன், ஃபியூச்சர் ஃபிலிம்ஸ். அப்புறம் நிறைய ஷார்ட் ஃபிலிம்னா போட்டுறது. எனக்கு அட்லீஸ்ட்டு இந்த இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இந்த சீரியலெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். சீரியல் கிடச்சா ஓடுவேன். அதாவது நம்மளுக்கு எப்போ என்ன நடக்கணுமோ அது அப்போ நடந்தே தீரும். அழுது பொழுது அழுது புரண்டாலும் ஒட்டம் தான் ஒட்டுன்றது அப்படிதான். இப்போ நம்ம சீரியல் நடிக்கணும்னு தலை எழுதினா மட்டும்தான் ஏதோ விஜய் டிவிலையோ சன் டிவிலையோ வாய்ப்பு கிடச்சி போக முடியும். அது எழுதலைன்னா அது நடக்கவே நடக்காது. ஆல்ரெடி நம்ம ரஜினி சார் வந்து ஒரு மீட்டிங்கில் சொல்லுவார், ஆல்ரெடி ஃபிக்ஸட், மேலே வந்து ப்ரோக்ராம் பண்ணி நம்மளுக்கு கீழே அனுப்பிச்சிட்டாங்க எல்லாம் இந்த சொல்ல சிஸ்டம். அந்த மாதிரி தான் நம்மலாம். ஒன்றும் இல்லை, ஒரு குட்டி கதை. ஒரு மரத்தில் வந்து ஒரு குருவி உக்காந்துட்டு இருக்கு.
ஊ.
ஊன்னு காட்டில் ஒரு குருவி மரத்தில் உக்காந்துட்டு இருக்கு. யமன் வந்துடுறாரு. யமன்னா யாரு?
நேமா.
யார் யமன்னா யாரு? யமன் ராஜா, யம தர்ம ராஜா வந்துடுறாரு.
காடு ராஜா.
வந்துட்டு அந்த குருவியை பார்க்குறாரு.
யமராஜா.
அந்த குருவியை ரொம்ப நேரம் உத்து பார்க்குறாரு யம தர்மராஜா.
யமராஜா.
ஆமாம், அந்த குருவியே ரொம்ப நேரம் உத்து பார்த்துட்டு இருக்காரு. அந்த ஒரு மரத்தில் உட்காந்துட்டு இருக்கு. அந்த பக்கமாக ஒரு கருடன் போகிறப்போ பார்த்துட்டு என்ன யம தர்மராஜா யாரை பார்க்குற சொல்லிட்டு உட்காந்து மரத்துல பார்த்தா யம தர்மராஜா அந்த குருவி அப்படியே உத்து பார்த்துட்டு இருக்காரு. காயிரா
இது கொடி.
இல்லையா? ம் சரி. யம தர்மராஜா அந்த குருவியை பார்த்துன்றது இவரை கருடன் பார்த்துறாரு. டக்குன்னு என்ன, ஐயோ யமன் பார்க்குறாரு, குருவிக்கு ஆபத்தாக இருக்கும் சொல்லிட்டு இந்த குருவிக்கு ஆபத்து வந்துடப்போ சொல்லிட்டு நேராக கருடன் போயிட்டு அந்த குருவியை லபக்குன்னு காலை பிடிச்சின்னு ரொம்ப தொலைவு ஒரு எங்கேயோ ஒரு ரொம்ப தொலைவு 30-40 கிலோமீட்டர் தள்ளி, பல மைல் காத தூரம் தள்ளி ஒரு மர பொந்தில் போயிட்டு அந்த குருவியை உட்கார வைக்குது. உட்கார வச்ச ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டு அதில் ஒரு பாம்பு வந்து லபக்குன்னு அந்த குருவியை பிடிச்சி சாப்பிட்டுருது. பக்குன்னு அடிக்குது, என்னடா இது இப்படி அடிச்சே சொல்லிட்டு கவலையாக மறுபடியும் வரப்போ யமதர்மனை பார்க்குறாப்புல. யமதர்மன் சிரிக்கிறாரு.
யமராஜா.
என்னங்க சிரிக்கிறீங்கன்னு கேட்டால், இல்லை அந்த குருவிக்கு வந்து ஆயுசு காலம் இன்னும் ஒரு செகண்டில் முடிய போகுது, ஒரு 2-3 செகண்டில் முடிய போகுது, ஆரோக்கியமாக ஒரு மரத்து மேலே உட்காந்துட்டு இருக்கேன், எப்படின்றா அது பல காத மைல் தூரத்தில் இருக்கிற ஒரு பாம்புக்கு இரையாகவும் சொல்லிட்டு யோசனை பண்ணினே இருந்தேன், எப்படி போகுதுன்னு நினச்சிருந்தேன்.
யமராஜா. யம.
யார் யமதர்மராஜா சொல்றாரு, ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் நீ அதை தூக்கின்னு போயிட்டு அந்த பாம்புகிட்ட கொடுத்துட்டேன் சொன்னோன்னே பெஜாராயிடுது கருடன். அதான் ஆல்ரெடி ஃபிக்ஸட், யாருக்கு என்ன நடக்கணுமோ அது நடந்தே தீரும். புல் தடிக்கு விழுந்தவனு செத்துருக்கான், 10 மாடியிலேருந்து மேலே கீழே விழுந்தவனு உயிரோடு இருந்திருக்கான். ஃபார் எக்ஸாம்பிள் தோ சூர்யா இருக்கான், 2 ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் மேலேருந்து கீழே புதால்னு விழுந்தான் சூர்யா. ஞாபகம் இருக்கா? எங்கே விழுந்த?
மூணு மாதிரி.
ஆ
அம்மிக்கல்லு, துணிக்கல்லு.
சொல்லுவாங்க.
அம்மிக்கல்லு, துணிக்கல்லு, சமக்கல்லு, டும்.
மேலேருந்து சூரியன் எட்டி பார்த்துருக்கான். அப்போ ஓரளவுக்கு நவுந்து நவுந்து போவான். நவுந்து நவுந்து அந்த எட்டி பார்க்குறப்போ ஒரு மெத்தையிலேருந்து நான் கொருக்குப்பேட்டில் இருக்கிறப்போ மேலேருந்து கீழே விழுந்துட்டான்.
இந்த மூணு மாடி.
விழுறதுக்கு முன்னாடி கீழே ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் வந்து பம்ப் இருக்குது. பக்கத்தில் ஒரு கல், துணி இப்படி அடிச்சு துவைப்பாங்க தெரியுங்களா? அந்த கல் பெரிய கல் இருந்துச்சு. அப்போ தான் ஒரு அம்மா என்ன பண்ணாங்க, அந்த கல்லை நவுத்தி அங்கே போட்டு அடிச்சிருந்தாங்க. கரெக்டாக பொத்துன்னு கீழே விழுந்தான். கிட்ட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், செகண்ட்.
பண்ணா மூணு மாடி.
ஊந்தான், புதான்னு ஊந்து.
பழுச்சு கும்மு.
ஒன்றுமே ஆகலை. கையில் காலில்.
பழுச்ச வீடு.
பழைய வீடு. ஊந்துட்டான். கொருக்குப்பேட்டை.
என்ன? பழுச்ச வீடு. நானா பிள்ளை.
கொருக்குப்பேட்டையில் ரங்கநாதபுரம் ஹவுஸ் மூடு கிடையாது, இன்னொரு வீடு. அவனுக்கு ஞாபகம் இருக்கு. ஊந்து கீழே ஊந்து அடிபட்டான்.
குப்பட்டில்ல.
ஆஹா, அப்புறம் ஜவாஹர்லால் சவுக்கா ஸ்ட்ரீட்னுவாங்க அந்த ரோட.
ஏழு வீடு.
அங்கே போய் செக் பண்ணி உடம்பெல்லாம் செக் பண்ணி பார்த்ததுக்கு, ஏங்க உங்கள் பையன் ஒன்றும் இல்லை, கூட்டின்னு போட்டாங்க. ஸோ அவ்வளோ ஹைட்டில் ஊந்தவரும் தப்பிச்சுக்கினான். நான் வந்து எக்ஸ்போர்ட் கம்பெனியில் வேலை செஞ்சிருந்தேன். எங்கள் ஓனர் இப்போ இல்லை அவர் படிக்கட்டு தாண்டி போனார். வீட்டு வாசல்லேருந்து வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறோம், படி தாண்டி போனார். சின்ன படி, இந்த வாசப்படி. கால் விரல் தடுக்கி கீழே விட்டார். ரொம்ப அடிக்கடி பண்ணல. ஊந்தவர் ஊந்தவர் தான், தூக்கி எழுப்பி உட்கார செத்துட்டு. அதான் படி தடுக்கி விழுந்து செத்தவனா இருக்கலாம், மூணாவது மாடிலேருந்து விழுந்து உயிரோட இருக்கணும். இதோ நம்ம தம்பி இருக்கா போல. அதான் கடவுள் வந்து யாருக்கு என்ன எப்போ நடக்கணுமோ அதை கண்டிப்பாக நடந்தே தீரும். நம்மளுக்கு என்ன தலையில் எழுதியிருக்கோ தெரில, அது பிரகாரம் நடக்கட்டும். என் தலையில் எழுதியிருக்கு, இவனை நீ பார்த்துக்கணும்டா, எங்கே போனாலும் சுற்றி வீட்டுக்கு தாண்டா வர சொல்லிட்டு என் கடவுள் எழுதியிருக்காரு. சுற்றி சுற்றி வீட்டுக்கு தான் நான் வருவேன். ஆ பாருங்க, எங்கே போனாலும் சுற்றி சுற்றி வீட்டுக்கு தான் வரணும். ஏன்னா
மண்ணு வச்சு தப்பு.
ஜொல்லு. அதாவது என்ன சொல்ற, அதாவது சந்தோஷம்,
மண்ணு வச்சு தப்பு வேணாம்.
இவனை பற்றி சொன்னா கோவம் வந்துடும்.
தப்பு வேணாம்.
சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, சீட்டு விட்டு வரேன். இதெல்லாம் ஃபோன் வர மாதிரி இருக்கு. சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. Good night.
Good night.
நாளை.
நாளை பார்க்கலாம். பாக்க, பாக்க, பாக்க. ஐயோ, டு.